ஸ்ரீ ராகவேந்திரா அஸ்ட்ரோ டிவியை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். அதாவது இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு என்ன அப்படின்னா, இந்த உலகில் பிறந்து இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய மனிதர்களாகிய நாம் எல்லோரும் பதினோரு கர்ணங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த பதினோரு கர்ணங்கள்ல ஏதேனும் ஒரு கர்ணங்கள்ல பிறந்திருப்போங்க. கர்ணத்தை செயல்படுத்துவதன் மூலம் என்ன நன்மை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நாம் கர்ணத்தை செயல்படுத்துவதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றிகள் அதிகரிக்கும், பண வருவாய் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு முதலாவது கர்ணம் என்று சொல்லக்கூடிய முழு சுபத்தன்மையோடு செயல்படக்கூடிய பவம் கர்ணத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. இந்த பவம் கர்ணத்துல பிறந்திருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம். பவம் கர்ணத்தினுடைய விலங்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சிங்கம்ங்க. பவம் கர்ணத்துல பிறந்திருக்கக்கூடியவர்கள் சிங்கத்தின் புகைப்படத்தை எப்பொழுதும் பார்த்து கொண்டிருப்பது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். அதே போல இதனுடைய தேவதை அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். சிங்கத்தின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய தேவதைகளை வழிபாடு செய்வது மிகப்பெரிய வருமானத்தை பெருக்கி தரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அதே போல இந்த கர்ணத்தினுடைய நவகிரக அதிபதினு பார்த்துக்கிட்டோம்னா செவ்வாய். அதே போல இந்த பவம் கர்ணம் உத்திராடம் நட்சத்திரத்தை பிரதிபலிப்பதாக காணப்படுதுங்க. அதே மாதிரி இந்த பவம் கர்ணத்துல பிறந்திருக்கக்கூடியவர்கள் பலாப்பழத்தை உட்கொள்வது நல்ல வருமானத்திற்கு வழிவகை செய்யும். சம்பங்கி பூ மாலையை நரசிம்மருக்கு சாற்றி வழிபடுவது நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். இது அதே மாதிரி இந்த பவம் கர்ணத்துல பிறந்திருக்கக்கூடியவர்கள் பாயாசத்தை உட்கொள்ளாமல் இருப்பது அவர்களுக்கு உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.